அந்த நேரத்துல தாயோட உள்ளம் சொல்லுது, இல்ல இல்ல அல்லாஹ்வின் தூதரே, நான் அவனை மன்னித்து விட்டேன் அப்படின்னோடனே அந்த மனிதனால கலிமா சொல்ல முடியுது. அப்போ ஒரு தாயை நிராகரித்து தாயை கஷ்டமான நிலையில வச்சுட்டு நம்ம என்னதான் செஞ்சாலும் அதுக்கு மறுமையில பெரிய நஷ்டம் இருக்குன்றதுதான் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சான்றாக இருக்கு. அது மட்டும் இல்ல, அல்லாஹ் தாயோட இப்படி நடந்துக்கணும், பெத்தவங்களோட இப்படி நடந்துக்கணும்ன்றதை மட்டும் நிறுத்தாம அல்லாஹ் தாய் தந்தைக்காக எப்படிப்பட்ட துவாவை நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் அதுவும் திருக்குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் குழந்தையாக இருந்தபோது எப்படி அவங்கெல்லாம் நம்மளை கவனிச்சுக்கிட்டாங்க, அதாவது நான் குழந்தையா இருக்கிறப்போ என்னுடைய அப்பா அம்மா எப்படி என்னை கவனிச்சுக்கிட்டாங்கன்றதை ஞாபகப்படுத்தி அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும். யா அல்லாஹ், நீ அவர்களுக்கு அருட்புரிவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம என்ன செய்யறோம், நம்ம எப்படி செய்யறோம், இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பல சான்றுகளை வச்சிருக்கான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை முறையில நமக்கு நிறைய சான்றுகள் வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய மார்க்கம் என்பது இணை வைப்பை முழுக்க முழுக்க எதிர்க்கக்கூடிய மார்க்கம். முழுக்க முழுக்க தௌஹீத் கொள்கையை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மனிதர்களாக தான் அந்த காலத்துல சஹாபாக்கள் இருந்தாங்க. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தாய் ஈமானை ஏத்துக்கல. ஈமானை ஏத்துக்காத நிலைமையில அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கிட்ட ஒரு உதவியை தேடி வராங்க. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தானாக போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, என்னுடைய தாய் மிகவும் ஆவலோடு என்கிட்ட ஒரு உதவியை தேடி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நான் உதவியை செய்யலாமா அப்படின்னோடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக நீங்க செய்யுங்க அப்படின்றாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல மிக அழகாக சொல்றான், அவர்கள் நீ அறியாத ஒன்றை உன்னைய கட்டாயப்படுத்தி எனக்கு இணையாக வைக்கும்படி எதையாவது சொன்னா அதை நீ கேட்காத, கண்டிப்பா அதை கேட்காத. ஆனா இந்த உலகத்துல அவர்களோடு அன்பாக பழகிக்கோ. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இன்னைக்கு சாதாரண விஷயத்துக்காக பெத்தவங்களை நிராகரிச்சு போற குழந்தைகளை பாக்குறோம். ஷிர்க்கையே செஞ்சாலும் அவர்களோடு அன்பாக பழகணும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க மீண்டும் என்கிட்ட தான் வரணும், அப்போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இன்னொரு கண்டிஷனையும் அங்க மனிதர்களுக்கு வைத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட பல இறைவசனங்கள் நமக்கு சான்றாக இருக்கு. இப்படிப்பட்ட பல ஹதீசுகள் நமக்கு சான்றாக இருக்கு. ஒரு பனு இஸ்ரவேல் காலத்துல 3 நபர்கள் இருக்காங்க. போயிட்டு தெரியாத்தனமா ஒரு குகையில மாட்டிக்கிறாங்க. அப்போ ஒரு சிந்தனை வருது, அல்லாஹ் கிட்ட துவா கேட்டா இந்த அவங்க செஞ்ச ஒரு நல்ல காரியத்தை நினைவூட்டி அல்லாஹ் கிட்ட துவா கேட்டா அந்த குகையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படின்றப்போ அதுல இருக்கக்கூடிய ஒரு நபர் அல்லாஹ் கிட்ட என்ன துவா கேட்கிறாங்க அப்படின்னா, அல்லாவே, நான் ஒரு நல்ல விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, என்னுடைய தந்தையும் தாயும் பால் அருந்தாமல் நானும் சரி என்னுடைய குழந்தைகளுக்கும் பால் ஊட்டுவதில்லை. ஒரு முறை என்னுடைய தாய் மறந்துட்டேன், பால் ஊட்டுறதுக்கு முன்னாடி என் தாய் தூங்க போயிட்டாங்க, அதனால என்னால பால் கொடுக்க முடியல. அப்போ நான் என்ன பண்ணேன், நான் எடுத்தவுடனே பால் குடிக்கல, என் குழந்தைகளுக்கு கொடுக்கல, மாறாக நான் காத்துட்டு இருந்தேன். என்னுடைய தாய் எழுந்ததுக்கு அப்புறம் பாலை கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் குடிச்சேன், என் பிள்ளைகளுக்கு கொடுத்தேன்னொடனே அல்லாஹ் அந்த ஒரு காரியத்துக்காக அந்த மனிதனை அந்த கஷ்டத்திலிருந்து காப்பாத்திருக்கான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக பெற்றவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை இந்த மார்க்கம் கொடுத்திருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அடிப்படையில நம்ம இன்னொரு ஹதீஸை பார்க்கலாம். ஜுரைர் எனக்கூடிய ஒரு மனிதர் இருக்காரு. அவரு நல்ல தக்வாவாதி, நல்ல இபாதத்து செய்யக்கூடியவரா இருக்காரு. இப்போ ஒரு முறை தொழுதுகிட்டே இருக்காரு. இப்போ அவங்க தாய் கூப்பிடுறாங்க முதல்ல ஒரு வேலைக்காக. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, தொழுகையில ஈடுபாடோட இருந்து தாய் கூப்பிடுறத அப்படியே நிராகரிச்சுறாரு, எனக்கு அல்லாஹ் தான் முக்கியம் அப்படின்னு. ரெண்டாவது முறையும் கூப்பிடுறாங்க, அப்பயும் அதே மாதிரி நடக்குது. மூணாவது முறையும் கூப்பிடுறாங்க, அப்பயும் அதே மாதிரி நடக்குது. இல்ல நல்லா சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் தாயை ஏன் நிராகரிக்கிறாரு? தொழுகைக்காக, அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயத்துக்காக, நஃபீலான தொழுகையில் ஈடுபடுவதற்காக தாயோட பேச்சை கேட்காம இருக்காரு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம எத்தனை பேரு ஹராமான விஷயத்துக்காக தாயோட பேச்சை கேட்காம இருக்கோம்? சிந்தித்து பார்க்கணும். இந்த ஹதீஸுடைய முடிவு என்ன வருதுன்னு பாருங்க. அப்போ மூணாவது முறை கூப்பிட்டு அந்த தாய் ரொம்ப கோவம் வந்து சபிச்சிடுறாங்க, உனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி நீ இறக்க மாட்ட அப்படின்ற ஒரு சாபத்தை விட்டுறாங்க. அதே மாதிரி பல நாட்கள் நடந்து என்ன ஆகுது, இவரு ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிறாரு. என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு நீதி இல்லாத முறையில, அநீதியான முறையில ஒரு பெண் கர்ப்பமாயிடுறா, அதுக்கு குழந்தையும் பிறந்துருது. அப்போ அந்த பெண்மணி என்ன பண்றா, ஜுரைரன் மீது ஒரு பழிய சுமத்துறா. என்ன அப்படின்னா, இந்த குழந்தைக்கு தந்தை ஜுரைர் தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை தான் அன்னைக்கு ஜுரைருடைய தாயார் வந்து விடுறாங்க. அப்போ இந்த சாபம் நடந்துருது. இவரை வந்து எந்த சமுதாயம் இவரை பாராட்டுச்சதோ அதே சமுதாயம் இவரை வந்து கைது செஞ்சு கொண்டு வருது. அப்போ இவருக்கு இவருடைய தாய் தந்த சாபம் ஞாபகம் வருது. உடனே சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு துவா கேட்டு அல்லாஹ் கிட்ட தொழுகைக்கு போயிடுறாரு. தொழுகையை முடிச்சுக்கிட்டு அந்த குழந்தைகிட்ட வந்து கேட்கிறார், உன்னுடைய தந்தை யார் அப்படின்னா உடனே அந்த குழந்தை சரியான தந்தையை காட்டி கொடுத்தது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே தொழுகையாக இருந்தாலும் சரி, ஹலாலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இபாதத்து சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையரை புறக்கணிக்க கூடாது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம நிறைவேற்றி ஆக வேண்டும். இப்போ இந்த சம்பவத்தை விளக்கும் போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்றாங்க, ஜுரைர் உண்மையாக தெளிவாக மார்க்கத்தை புரிந்திருந்தால் அந்த நேரத்துல தொழுகையை தொழுவதை விட தன்னுடைய தாய்க்கு பதில் அளிப்பது சிறந்தது என்று நினைத்திருப்பார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதோடைய முடிவு என்னன்னா, நஃபில் தொழுகையை விட தாய்க்கு பதில் சொல்லுங்க, தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் முக்கியமானதுன்றது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க. இன்னும் இல்லாம எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்யும் போது, உங்களுடைய தாய்க்கு காலடியில் சுவனம் இருப்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இதை நேரடியாக எடுத்துக்க முடியாது. அப்ப தாய் காலடியெல்லாம் சொர்க்கம் இருக்கு அப்படின்னா சில பேர் விடந்தாவாதத்துக்காக தோண்டி பார்க்கலாமா அப்படின்லாம் நக்கல் செய்வாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வந்த அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய தாயை நீங்கள் சந்தோஷமாக வைத்து அவர்களுக்கு பணிவிடை செஞ்சு அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செஞ்சு அல்லாஹ் சொன்ன ஹலாலான எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் உதவியாக இருந்து துணையாக இருந்து அவர்களுக்கு சேவை புரிந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் சுவனத்திற்கு போகலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சாவி கல்லா சாவி வாங்குறதுக்காக அம்மா கிட்ட போய் தாஜா பண்றது, அம்மாக்கு சேவை செய்யற மாதிரி செஞ்சுட்டு அந்த சாவியை வாங்கி பணத்தை பெறுவதற்காக பல சூழ்ச்சிகளை செய்யறோமே. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு பரிசான சுவனமே தாயுடைய கால்மடியில இருக்கு அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு சேவை செஞ்சு எந்த அளவுக்கு அவங்கள சந்தோஷமா வச்சு அவங்கள தூக்கி வச்சு அவர்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இப்படி பல ஹதீசுகள் இருக்கும்போது நிறைய பேர் யோசிக்கலாம், என்ன அப்பா அம்மாக்கு இவ்வளவு செஞ்சுட்டு இருந்தா அப்ப நம்ம என்ன செய்யறது, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய மக்களை இன்னைக்கு பார்க்க முடியும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சாதாரண கடமைகளை சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு பகிரங்கப்படுத்திக்கிறது. எங்க அம்மாக்கு நான் இது செஞ்சேன், நல்ல டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போய் காட்டினேன், இவ்வளோ செலவாச்சு, இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம், எங்க அம்மாவுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு வீடை வாங்கி கொடுத்தேன், இப்படி பல விஷயங்களை வந்து இன்னைக்கு நம்ம சமுதாய மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான ஒரு ஹதீஸை வச்சிருக்காங்க. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு சஹாபி இருக்கிறாரு. அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு, அவங்களால நடந்து செல்ல முடியல. அப்போ என்ன பண்றாங்க, தவாஃப் செய்ய வைக்கிறதுக்காண்டி தன்னுடைய தோல்ல சுமந்துக்கிட்டு தன்னுடைய தாயை தவாஃப் செஞ்சுட்டு வந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னுடைய தாயை என் தோளில் சுமந்து தவாஃப் செஞ்சேன், அப்போ நான் என் கடமையை நிறைவேற்றிட்டேனா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இது செஞ்சது அவங்க உங்களை அவர்களுடைய வயிற்றுல சுமந்ததுக்கு ஈடாகுமா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியாரே, எனவே நம்ம என்னதான் செஞ்சாலும் சரி, அவங்க எந்த கஷ்டத்தை தாங்கிட்டு நம்மை சுமந்தார்களோ அதுக்கு ஈடே செய்ய முடியாது. எனவே பெற்றவங்களுக்கு என்னைக்குமே நன்றி கடன் பட்டவர்களாக தான் நாம் இருக்கிறோம். அது எவ்வளோ பெரிய, எவ்வளோ பெரிய காரியங்களில் ஈடுபட்டாலும் சரி அதுக்கு ஈடு தர முடியாது என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸ் போதுமானதாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்குன்னு பாருங்க, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இந்த கொள்கையை ஏற்றி வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்றது நமக்கு தெரியும். முழுக்க முழுக்க சோதனையும் வேதனையும் போராட்டமும் நிறைந்த காலத்துல யாராவது இந்த கொள்கையில் ஈடுபட்டு இவர்களுக்கு துணையாக இருப்பாங்களான்ற காலம். அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு சஹாபி, ஒரு நபி தோழர் தானாக முன் வந்து, நான் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகம் செய்வதற்கும் ஹிஜ்ரத் செய்வதற்கும், அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட சொல்றாங்க. உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆஹா வந்த வரையும் போதும், வாங்க வாங்க, நீங்க அந்த பக்கம் போய் பயான் பண்ணுங்க, நீங்க அந்த பக்கம் போய் உங்களுடைய தியாகங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லல. தயங்கிக்கிட்டே அந்த மனிதர்கிட்ட, உங்களுக்கு தாய் இல்லைன்னா தந்தை, இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க உயிரோட இருக்காங்களா அப்படின்னோடனே அந்த சஹாபி சொல்றாங்க, ரெண்டு பேருமே நல்லபடியா இருக்காங்க அப்படின்னோடனே, போங்க போங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை நீங்க செய்யுங்க, அதுவே ஒரு மிகப்பெரிய நன்மையாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையை சொல்லி அனுப்புறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ நஃபீலான ஹிஜ்ரத்தும் நஃபீலான தியாகங்களை விட பெத்தவங்களை நல்லபடியா பாத்துக்கிறது முக்கியமான கடமைன்றது தான் இந்த ஹதீஸுடைய முடிவாக இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு சஹாபி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட, நான் அதிகப்படியாக யாருக்கெல்லாம் நல்ல உபகாரங்கள் செய்ய வேண்டும், நன்மைகளை செய்ய வேண்டும் அப்படின்னோடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய தாய்க்கு செய்யுங்க அப்படின்றாங்க. இரண்டாவது முறை கேட்கும்போது மறுபடியும் உங்களுடைய தாய்க்கு செய்யுங்க அப்படின்றாங்க. மூணாவது முறை சொல்லும் போதும் மறுபடியும் உங்களுடைய தாய்க்கு தான் செய்யணும்ன்றாங்க. நாலாவது கேட்கும் போது உங்களுடைய தந்தைக்கு நீங்க செய்யணும் அப்படின்றாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுபடியும் மறுபடியும் கேட்க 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 தாய் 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 என்று சொல்லி அதுக்கப்புறம் தந்தைன்னு சொன்ன எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போ தாய் தந்தைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருப்பாங்கன்னு பாருங்க. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் ஊட்டின ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வரும்போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏஞ்சி நின்று அவர்கள் போர்த்தி கொண்டிருக்கின்ற சால்வையை போட்டு விரிச்சு உட்கார வைப்பாங்களாம். அந்த அளவுக்கு மரியாதையை அவங்க வளர்த்த தாய்க்கு, பாலூட்டி தாய்க்கே கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு என்ன பண்றோம், அது தினமும் செய்யறது இல்ல, நிறைய கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. அன்னையர் தினம், தந்தையர் தினம், அன்னையை வச்சுட்டு தினமும் கொண்டாடு அப்படின்னு சொல்ற மார்க்கம் இருக்கு. ஆனா என்ன பண்றாங்க, அன்னையர் தினத்தை கொண்டாடுறாங்க. தந்தையை நல்லபடியா வச்சுட்டு தினமும் தந்தையோடு நீங்கள் கொண்டாடுங்கள் அப்படின்னா தந்தையர் தினத்தன்னைக்கு தான் தந்தையுடைய பாசத்தை வந்து காட்டுறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் வேதனையான செயலாக இருக்கு. இன்னும் ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சஹாபி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட, அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னுடைய பெத்தவங்க மறைந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு என்ன மாதிரியான வேலைகள் நான் செய்யலாம், எப்படியான உபகாரங்களை நான் செய்ய வேண்டும் அப்படின்னோடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் அவர்களுக்காக துவா செய்யுங்க, அவர்கள் செய்த பாவங்களுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்றாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் செய்யறோம்? இறந்ததோட பெத்தவங்களை மறந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா பல விதமான பித்தத்துகள்ல ஈடுபடுறாங்க. இது எல்லாம் தவிர்த்து கொண்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்த மாதிரி தான் செய்யணும். அப்பா வச்சுட்டு போன கடன், அவர்கள் செய்த உடன்படிக்கையை நிறைவேற்றக்கூடிய மகன்களாக இருக்கணும். எங்க அப்பா வச்சுட்டு போன கடனை நான் ஏன் இருக்கணும்? அதான் ஹதீஸ்ல சொல்லியிருக்கேன்.